ஐயன் கருப்பசாமியினுடைய புனிதமான ஆசிகளும். உலகம் முழுக்க எல்லா விஷயங்களுக்கும் கடவுளே காரணம், கடவுளே காரணம் என்பதுதான் இந்த உலகத்துல எல்லா மனிதனுடைய இருதயத்திலும் இருக்கிற ஒரு
சொல்லும் போது மாலை போடணும்னா.
பாண்டியனே பாண்டியனே.
பதிவு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெரிய மகான்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், சாமி, இந்த உலகத்துல எல்லா விஷயமும் யாரை வச்சு நடக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். என்னப்பா ஒரு கேள்வி இப்படி கேட்கிற, அவனின்றி இந்த அவனியில் அணுவும் அசைவதில்லை அப்படின்னு சொன்னார். இந்த கேள்வியை நல்ல கேள்வி வந்து எப்படிப்பட்ட கேள்வி என்றால், எல்லா விஷயமும் எதனால் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பது கேள்வி. அதற்கு கொடுக்கப்பட்ட பதில் எப்படி பதில் பார்த்தீங்கன்னா, அவனின்றி அவனியில் அணுவும் அசையாது, எல்லாமே கடவுளால் தான் நடக்கு அப்படின்னு அவர் குரு சொன்னார். அந்த பதிலை கேட்ட அந்த கேள்வியாளன், அந்த பக்தன் பகுத்தறிவாளன் உடனே அடுத்த கேள்வி கேட்டான். எல்லாமே அவனால் தான் நடக்கிறது என்றால் உலகத்தில் நடக்கும் கொலை, குத்து, களவு, பொய், பொறாமை, வஞ்சனை, சூது, வாது இவைகளெல்லாம் கடவுளை வச்சு தான் நடக்கா சாமி அப்படின்னு கேட்டான். அவன் கேட் அவன் கேட்டவன் கேள்வியில தவறு இருக்குன்னு மட்டும் யாரும் நினைத்து விடக்கூடாது. அந்த கேள்விக்கு விடை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் ஆரம்பத்திலேயே இந்த கேள்வியை கேட்டிருக்கான். இதுதான் உண்மையிலேயே உள்ள உள் மனதின் ஆற்றல், உள்ளாற்றல். அந்த மனதில் அது ரெக்கார்டு இருந்திருக்கு. அதை எப்படி கேட்டா சரி வரும் அப்படிங்கிறதுக்கு அவன் அப்படி கேட்டிருக்கான். ஒருவனுடைய வார்த்தையை வைத்து ஒரு உள்ளத்தை புரிந்து கொள்ளலாம் என்பதற்கு ஒரு எக்ஸாம்பிள் அது. நெருப்பை தொட்டு பார்த்து சுடுகிறது என்று சொல்பவன் மூன்றாம் தரத்து மனிதன். நெருப்பின் பக்கம் போகும் பொழுதே இது சுடும் என்று விலகிச் செல்லக்கூடியவன் முதல் தரத்து மனிதன். அதான உண்மை. ஏன்னா அந்த உணர்வுகள் அந்த வெப்பம் ஏறினோடனே இது பக்கத்துல போகக்கூடாதுன்னு முடிவாகிவிடும் அல்லவா? அதை தொட்டு பார்த்து தான் இருக்கணும்னா அப்ப சுட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
அது அது வேலைகளை செய்யும் என்பதுதான் விதி. அதை போல அவனுடைய உள் மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நமக்கு அவன் வந்து ஒரு சுட்டிக்காட்டாக குருமகான்ட்ட கேட்டான். இந்த உலகத்தில் நடக்கிற பொய், களவு, சூதுவாது, பொறாமை, வஞ்சம், அறியாமை யாரை வச்சு நடக்கும்? ஒரே வார்த்தை பதில் சொன்னார், எல்லாம் என் தவ குறைவால் நடக்கிறதுன்னாரு. மகான் சொன்ன வார்த்தை, எல்லாம் எனது தவத்தின் குறைவால் நடக்கிறதப்பான்னார். அதுக்கு அடுத்து அவன் ஒரு கேள்வியை ஆனந்தமா கேட்டான், மகானே, உங்கள் தவக்குறைவுக்கும் இங்கு நடக்கிற கொலை களவுகளுக்கும் மாயைக்கும் வஞ்சகத்துக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டான். அதுக்கு சொன்னார், உலகமே நல்லா இருக்கணும்னு தான் நான் தவம் இருக்கேன். அப்படி நான் தவம் இருந்தும் கூட நீ இப்படி ஒரு கேள்வியை கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயத்துல இப்படி நடந்துகிட்டு இருக்குன்னா என் தவத்துல குறை இருக்குன்னு தானப்பா அர்த்தம்னு கேட்டார். அவர் ஸ்தானத்தை காப்பாத்தி அவர் பதில சொல்லிட்டார். அதுக்கு அடுத்து அவனால கேள்வி கேட்க முடியல. அவன் அவன் பிறந்த பிறப்புக்கு தகுந்தார் போல்தான் இந்த உலகத்தில் தன் வாழ்வை அமைத்துக் கொள்கிறான், தன் வார்த்தைகளை பயன்படுத்துகிறான், தன் செயலை பயன்படுத்துகிறான், தன்னுடைய நடைமுறை ஒழுக்கத்தையும் அப்படித்தான் அவன் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறான். இது எல்லாம் பிறப்பின் விதிதான். பிறப்பின் விதிகளுக்காக வந்து ஆண்டவனை குறையாக நினைத்து அழுவதும் மனிதனை தவறாக நினைத்து புரிந்து கொள்வதும் அது மிகவும் தவறு. ஆடு வந்து எல்லா தழையும் கடிக்கும், மாடும் அப்படித்தான். கோழி கொத்தி தின்னும், காக்கை எத்தி தின்னும், அப்படித்தானப்பா? கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி வளர்த்திடடி பாப்பா, எத்தி திரியும் அந்த காக்கை அதை ஆதரிக்க வேணுமடி பாப்பா, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு அதையும் ஆதரிக்கணும்னு சொன்னான். ஆனா அதைத்தான் வெட்டி கறி சாப்பிடும். அண்டி பிழைக்கும் நம்மை, நம்ம அண்டி பிழைச்சுக்கணும், நம்மளை பகுத்த நெருக்கி அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு அதை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. கொலைய கொலை இருக்குல்ல, கொலை கொலையை காட்டுவோம், அது தலையை நீட்டும், அதில் வெட்டிடுவோம். எவ்வளவு பெரிய ஆதரிப்பு உலகத்தை யாருக்கும் முடியுமா? புண்ணியமான ஆதரிப்பு இல்லையா? ஆனா பாரதி சொன்னான், அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு அதை ஆதரிக்க வேணும் அடி பாப்பா. இன்னைக்கு நிறைய மனிதன் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான்? ஒவ்வொருத்தருக்கும் தன்மையப்பட்ட நட்பை போல் இருந்து கூட இருந்தே வஞ்சகம், சூது, வாது, பொறாமைகளை செய்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் வாழ்வதற்கு உள்மனதுக்குள் போட்டியும் பொறாமையும் வஞ்சனையும் வைத்துக்கொண்டு அதுக்கு என்ன தவறுகளை செய்தால் இதை சரி பண்ண முடியும், நம் எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற செயலைத்தான் செய்கிறாரே தவிர அவனவன் செயல்களில் தர்மம் நீதி இருக்கிறதா என்பதை உணர்ந்து பார்க்கும் எண்ணிக்கை இந்த உலகத்தை பொறுத்தவரை குறைவுதான்.
மகாபாரதத்துல ஒரு அற்புதமான சக்தி. எல்லாரும் மகாபாரதத்தை வந்து பஞ்சபாண்டவர்கள் வெற்றி அடைந்ததோடு சரித்திரம் முடிந்து விட்டது என்று தான் எல்லாரும் நினைப்பார்கள். ராமாயணத்தை பொறுத்தவரை ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் சூடியாச்சு, ராமாயணமே முடிஞ்சு போச்சு அப்படித்தான் நினைத்தார்கள். அது ஒரு பெரிய தத்துவம். ஸ்ரீராமனை சாதாரண மனிதன் தானே என்று எடை போட்டவன் ராவணன் தன் அழிவை தேடிக்கொண்டான். முருகப்பெருமானை சாதாரண சிறிய குமரன் தானே என்று நினைத்து குதர்க்கமாக சிந்தித்த சூரனும் தன் அழிவை தேடிக்கொண்டான். இதை போல்தான் குருமகான்களையும் அவதார புருஷர்களையும் சாதாரணமானவர்கள் தானே என்று நினைத்துக் கொள்பவர்கள் தன்னுடைய வாழ்வுக்கு தானே குழி தோண்டிக் கொள்கிறார்கள் என்பதுதான் பொருளே தவிர அவர்களை குற்றவாளி என்று நினைக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒன்றுமே கிடையாது. அவரவர் விதியின்படியே அந்த மதி செல்லுகிறது என்பதுதான். அதைத்தான் மகாபாரதத்துல ரொம்ப அருமையாக சொன்னார். உள்ள கொஞ்சம் அமைதியா இருங்க தயவு செய்து. ரொம்ப அற்புதமா கிருஷ்ணர் போரெல்லாம் முடிச்சிட்டாரு. போரெல்லாம் முடித்து துவாரகைக்கு போகிற பொழுது கிருஷ்ணருக்கு தேரோட்டி யாரு? அர்ஜுனனுக்கு தேரோட்டி கிருஷ்ணன், அப்படித்தானே? ஆனா கிருஷ்ணருக்கு தேரோட்டி யாரு? உத்தவர். அமைச்சரும் அவனே, தேரோட்டியும் அவனே. அவர் கேட்டார், கிருஷ்ணா தேரை ஓட்டுவதற்கு முன்னால உன்னிடம் சில விஷயத்தை நான் கேட்கணுப்பான்னு. என்னப்பா கேட்க போற? உத்தவா சொல். நீ நினைத்திருந்தால் தர்மன் சூதாடுவதையே நிறுத்தியிருக்கலாமே. அவர் கேட்ட கேள்வியை பார்த்துக்காங்க. கீதையினுடைய சாராம்சத்தில் உள்ள தத்துவம். நீ நினைத்திருந்தால், அருமையா சொல், நீ நினைத்திருந்தால் இந்த தர்மனும் துரியோதனனும் சூதாடும் பொழுது அந்த சூதாட்டத்தையே ஆடவிடாம நிறுத்தியிருக்கலாம். நீ ஏன்பா செய்யல அப்படின்னு கேட்டார். உடனே கிருஷ்ணர் நழுவி விழுற மாதிரி, உத்தவா இந்த கேள்வியை ஏன்ப்பா நீ கேட்கிற? விதி வலிமையானது என்று தெரிந்தால் அந்த வலிமையை குறைக்கும் ஆற்றல் உடையவன் நீ. விதி வலிமையானது என்று இருந்தால் அந்த விதியின் வலிமையை குறைக்கும் ஆற்றல் உடையவன் நீ. அப்படி இருக்கையில் இதுதான் விதி என்று உணர்ந்த பின்பும் கூட நீ அந்த சூதாட்டத்தை நிறுத்தவில்லையே, அந்த வீழ்ச்சியை தடுக்கவில்லையே, ஏன் அப்படின்னு கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் சொன்னாரு, அது ஏன் விதி இல்லை, தர்மனின் விதினாரு. எப்படி? விருந்துக்கு சென்றது சகோதரனுடைய முறை. துரியோதனன் என்னும் சகோதரர்கள் வீட்டுக்கு அருமையா பாண்டவர்கள் விருந்துக்கு சென்றார்கள். அரசர்கள் சார் விருந்தாடி முடித்த பின்பு ஓய்வு பெறுகின்ற வேளை சூதாடுவோமா சகோதரா என்று துரியோதனன் அழைத்தானே, அப்படி அழைத்ததும் ஒரு விளையாட்டின் விதி.
ஒரு விளையாட்டின் விதி. கதை சொல்லுன்னு நினைக்காதீங்க, இதுக்குள்ள நிறைய கருத்து இருக்கு. அது ஒரு விளையாட்டின் விதி. உடனே சூதாட வேண்டாமே என்று சஞ்சலத்தில் ஒரு முடிவு சொல்லாமல் இருந்த தர்மனை பார்த்து வஞ்சகனாம் சகுனி அருமையான வார்த்தையை சொன்னான். தர்மன் என்ன மதியில் பலம் இல்லாதவனா, அறிவில் பலம் இல்லாதவனா, மனவலிமை இல்லாதவனா சூதாடுவதற்கு பயப்படுவதற்கு அப்படின்னு சொன்னான். உடனே இவருக்கு நம்ம இடத்துல விளையாடாம போயிட்டோம்னா தோத்து போயிட்டதாக நினைச்சுக்கிடுவாங்களே, இதற்கு என்ன செய்யலாம்ங்கிற சிந்தனையை சிந்திக்கிறதுக்கு முடியாமலேயே சூதாடுவோமே ஒப்புக்கொண்டான். அப்ப விதியை மதி என்ன செய்தது? தடுத்து விட்டது. சரி உட்காரலாம், எல்லாரும் உட்கார்ந்தாங்க சபையில. உடனே துரியோதனன் டக்குன்னு எழுந்துச்சு, எனக்கு பதில் என் மாமன் சூதாடுவான்னு சொன்னான். அழைத்தது யார்? முதல்ல துரியோதனன். விளையாடுவதற்கு நியமிக்கப்பட்டவன் யார்? சகுனி. இந்த இடத்தில் தான் புள்ளி வைத்தான் கிருஷ்ணன் அருமையாக. எனக்கு பதில் என் மாமன் சூதாடுவான் என்று சொன்னானே அந்த சகுனி. சகுனியை பார்த்து துரியோதனன், ஆனா இதே தர்மன் எனக்கு பதில் என் மைத்துனன் கிருஷ்ணன் ஆடுவான் என் வார்த்தையை சொன்னானா? சொல்லல. அங்குதான் அவனுடைய விதி விளையாடி விட்டது. கிருஷ்ணன் மட்டும் சூதாடுவான் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தால் சகுனியவும் ஜெயித்திருப்போம், பாரத போரையும் நிறுத்தியிருப்போம். இந்த பாரத போர் நடக்க வேண்டும், துரியோதனுடைய சபையிலே இத்தனை பேர்கள் அழிய வேண்டும், அதுக்கெல்லாம் வழிகாட்டியாக நான் இருக்க வேண்டும் என்பது என் விதி. அந்த சூதாட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தர்மனின் விதி. ஆனால் இந்த இரண்டுக்கும் இடையில் நீதியின் பக்கம் சறுக்கு விழாமல் காப்பது என் அவதாரத்தின் மகிமைன்னு சொன்னான். என் அவதாரத்தின் மகிமைன்னு சொன்னான். உடனே உத்தவர் சொன்னார், ஆனாலும் நல்ல காரியமாக இருந்தாலும் தீய காரியமாக இருந்தாலும் குருமகான் ஒருவனை தள்ளி வைத்து சென்றது தவறுதான் என்பது உன்னை ஒதுக்கி வைத்ததுக்கு தர்மனுக்கு கிடைத்த தண்டனையாகும் என்று சொன்னார் உத்தவன். அப்போ குரு என்பவன் வழிகாட்டி என்பவன் எப்படிப்பட்டவன்? எந்த சூழ்நிலையிலும் காக்கும் வலிமை உடையவன் தான் வழிகாட்டி. அவனுடைய நெஞ்சை புண்படுத்தக்கூடாது என்பதுதான் இந்த மகாபாரதத்துல காட்டின விதி. இந்த விஷயத்துல கிருஷ்ணர் வருத்தப்படாம இருந்திருந்தா இந்த சரித்திரம் முடியும் பொழுது இந்த தத்துவத்தை சொல்லியிருப்பாரா? அவருடைய உள்மனம் வருத்தப்பட்டிருக்கு.
இதுதான் அவருடைய சைக்காலஜி தாட், அந்த உள்மனதின் ஆற்றல். அந்த உள்மனதில் அவருடைய உள்ள வருத்தப்பட போய் தான் அந்த பாரத போர் முடிந்து வெற்றியடைந்து வீட்டுக்கு செல்லும் வரை கூட அந்த மனதுக்குள்ள அதை வச்சுக்கிட்டு இருந்து கடைசி அவர் சொல்லுதாரு இந்த விஷயத்தை. அப்படி சொல்லுவது மட்டும்தான் அவருடைய உள்ளத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு எடுத்துக்கொண்ட ஒரு அற்புதமான விடை. அதனால மனிதன் யாரா இருந்தாலும் மனம் திறந்து பேசுங்க, மனம் திறந்து பழகுங்க. மனதுக்குள்ள வஞ்சகத்தையும் சூதையும் ஏடு போட்ட அழுக்கையும் உள்ள வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் நட்பு கொள்வது, ஒருத்தரை ஒருத்தர் உள்ளத்துக்குள்ள பகச்சுக்கிட்டு உலகத்துக்காக நடமாடுவது, இது பெரும் பிழை. இந்த பிழையிலிருந்து மனிதன் விடுதலை ஆயிட்டாம்னா உலகமே தர்மத்தின் சக்கரத்தில் சுழலும். தலைக்கு மட்டும் ஆபத்து வருகிறதுன்னு சொன்னான் அர்ஜுனனுக்கு. தலைக்கு ஆபத்து வருதுன்னு சொன்னாங்க. தலைங்கிறது எது? தோளுக்கு மேல முடி வர தலை தானே. இந்த தலையில எந்த பகுதிக்கு வந்தாலும் அது தலையில வந்து ஆபத்து தான். அதான் முடிவு. கிருஷ்ணர் பார்த்தார், அர்ஜுனா உன் தலைக்கு ஆபத்து வருகிறது, பயப்படாமல் நானே தஞ்சம் என்று இரு. எப்படி உன்னை நான் தயங்காமல் காப்பேனோ அப்படி காப்பேன். நான் அதுக்கு முதல்ல அணை போட்டான் அருமையா. தாயின் மூலமாக தாய் பாசத்துக்கு முதல்ல தாயை குற்றம் சொல்லி தன்னை தாங்க முடியாத துயரத்தில் கர்ணனை விதி வாட்டியது. அந்த வாட்டத்தை வளர்க்கும் வரை காத்திருந்தான் கிருஷ்ணன், தர்மத்தை காக்க வேண்டும் என்பதற்காக. அந்த விதி வாட்டத்தில் என் தாய் எங்கிருக்கிறாள் என்று ஒவ்வொரு நாளும் தேடி தேடி நதிக்கரையிலே இருந்து கண்ணீர் விட்டு கசிந்து கொண்டு இருக்கின்ற உண்மையை கண்டு போர் முடியக்கூடிய காலம் வருகிறதே, தொடங்கும் காலமும் முடியும் காலமும் விபரீதமாகிவிடக்கூடாது என்பதை உணர்ந்த கிருஷ்ணன் அருமையாக தன் அத்தைகிட்ட குந்திட்ட போய் சொன்னான், தாய் எங்கே என்று தேடிக்கிட்டு இருக்கான் அவன் மகன். அவன் அருமையா சொன்னான், கிருஷ்ணா உன் சகோதரன், நீ என் சகோதரனுடைய மகன், உங்க தந்தைக்கே தெரியாதப்பா எனக்கு இப்படி ஒரு மகன் இருக்காமனு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டான். கிருஷ்ணனை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? உலகம் அறிந்தவன் நான், என் உருவத்தை பார்த்தாய் நீ, என் உள்ளிருக்கும் சக்தியை பார்த்தவன் அல்ல நீ. அருமையா சொன்ன, என் உருவத்தை பார்த்தவள் அத்தே நீ, உள்ளிருக்கும் என் ஆற்றலை நீ பார்த்தவள் இல்லை. ஆகையினால் உன் மகன் இவன்தான் என்பதை நான் உணர்ந்தேன். நீ பாதாளத்தில் அகன்ற வானில் மறைத்திருந்தாலும், நீண்ட நிலத்துக்குள் மறைத்து வைத்தாலும், அகன்ற தண்ணீருக்குள் மறைத்து வைத்திருந்தாலும் எனக்கு அறியாதது ஒன்றுமில்லை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் சொன்னார்.
அப்படி சொன்ன சொல்ல வைத்துதான் கர்ணன் உன் பிள்ளைதான் என்பதை நான் உணர்த்தினேன். அதனால எல்லாம் அறிந்த என்னிடம் நீ மறைக்க முடியும்னு மட்டும் நினைக்காத. உன் உள்ளத்துல உச்சியில இருந்து உள்ளங்கால வர என்னென்ன இருக்கோ அத்தனை விஷயமும் தெரியும். ஆனா நீ வருத்தப்படுவோன்னு நாங்க உணர்த்த மாட்டோம். இதைத்தான் அவர் பக்குவமாக கூறினார். உடனே அடுத்த சப்ஜெக்ட் என்ன செய்யணும்? உன்கிட்ட வாதாடி நான் ஜெயிக்க முடியாது கிருஷ்ணா, உன்கிட்ட வாதம் பண்ணி நான் ஜெயிக்க முடியாது, என்ன செய்ய வேண்டும் சொல். கர்ணனுக்கு நீதான் தாய் என்பதை உணர்த்த வேண்டும். அப்படி உணர்த்தி விட்டால் இரண்டு வரங்கள் கேட்க வேண்டும். அந்த இரண்டு வரத்தில் ஒன்று ஐவரையும் காப்பதற்காக ஒரே வார்த்தை, அர்ஜுனனுடைய தலைக்குத்தான் நாகபாணத்தை குறிவைக்க வேண்டும், ஒரு முறைதான் பயன்படுத்த வேண்டும். அந்த வரத்தை காட்டிவிட்டான். தாய் என்று சொல்லி கொஞ்சி குலாவி கண்ணீர் கதறியெல்லாம் விட்டு, மகனே எனக்கு ஒரு வரம் தரணும்னு சொன்னான். அதுக்கு கர்ணன் சொன்னான், தாயிடம் வரம் கேட்பான் பிள்ளை, ஆனால் நான் இந்த உலகத்தில் உயர்ந்தவன் அம்மா, என் தாயே நீங்களே என்னிடம் வரம் கேட்கிறீர்களேன்னு கேட்டான். மகனே நீ உயர்ந்தவன் தான், இத்தனை காலங்களும் உன் உள்ளத்துக்குள் வைராக்கியமாக என் மீது அன்பையும் பாசத்தையும் பற்றையும் நிறைத்து மறைத்து குறைவில்லாமல் வாழ்ந்த மகனே, நான் உன்னை வணங்கக்கூடிய அளவுக்கு நீ நன்றியும் நல்ல விகாரமும் உடையவன் தான். ஆகையினால் அந்த வரத்தை கொடுன்னு கேட்டான். அப்பொழுது அவள் சொன்னா, என்ன வரம்? அர்ஜுனனை தவிர நாலு வரையும் நீ என்ன செய்யக்கூடாது, பகைவனாக நினைக்கக்கூடாது. அர்ஜுனனுக்கு நீ போர் தொடுக்கிற பொழுது நாகபாணத்தை ஒரு முறைதான் பிரயோகிக்க வேண்டும், தலைக்கு நேராகத்தான் வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். சூட்சமமாக புரிந்தான் கர்ணன். கடவுள் போன்ற ஒரு வழிகாட்டி உங்களுக்கு காட்டிய நெறி அல்லவா அப்படின்னு கேட்டான். போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி இல்லைன்னா தூரப்போடு. அருமையா சொன்னான். கடவுள் போன்ற ஒரு வழிகாட்டித்தான் உங்களுக்கு இந்த நெறியை காட்டினான் அல்லவா, தந்து விடுகிறேன் அம்மா, இந்த ஒரு வரத்தை விட என் உயிரையே நீங்கள் கேட்டிருக்கலாமேன்னு கேட்டான். ஏன்னா இதுதானே முடிவு. அந்த முடிவுல கேட்டோன்னு தான் அப்படியே ஆகட்டும் சொல்லி அந்த இடத்தில் தான் புள்ளி வைத்தான் கிருஷ்ணன் மிக அருமையாக. அர்ஜுனன் இறந்து விட்டான் என்றால் தர்மம் தளர்ந்து விடும். தானமும் தர்மமும் கர்ணனே செய்தான் என்றால் சேரக்கூடாது, சேர்ந்து செய்தான். உண்மைதானே? நருந்தேன் என்றாலும் மருந்தே என்றாலும் அருஞ்சுடங்கன் வாலிலே இருந்தால் விருந்தாய் உண்பரோ. நல்ல தேனா இருந்தாலும் அந்த தேன் மருந்தா இருந்தாலும் நாய் வால்ல ஒட்டிக்கிட்டு இருந்தா சாப்பிடுவோமா? அதான் சொன்னான். அருந்தேன் என்றாலும் மருந்தே என்றாலும் விலையில்லா விருந்தே என்றாலும் அருந்துவரோ மாந்தர். அருஞ்சுடங்கன் யாரு? நாய்.
அர்ஜுனங்க வாலில இருக்கும் தேனை மருந்தா கொடுத்தாலும் விருந்தா கொடுத்தாலும் சுத்த தேனா கொடுத்தாலும் நாய் வால்ல இருக்க தேனை போய் யாரும் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டான். அதை மாதிரி இந்த கர்ணன் போய் சேர்ந்த இடம் சேரிடம் அறிந்து சேர். யார்கிட்ட சேரணும், யாரு கூட சேரக்கூடாது. விதி பெற்றோர்களுக்கு தெரிந்தது பிள்ளைக்கு தெரியாது, தாத்தாவுக்கு தெரிந்தது மகனுக்கு தெரியாது, பூட்டனுக்கு தெரிந்தது தாத்தாவுக்கு தெரியாது. ஏன்னா அவரவர் பட்ட அனுபவத்தின் விதி அது. உண்மைதானே? அதனால அவங்க கிடக்கான் கேட்டுப்பே சொல்லிக்கிட்டு இருப்பான் அப்படி நீ சொல்லுவ. ஆனா பட்ட பின்பு தெரியும் கேடன் சொல்றது உண்மையா பொய்யான்னு சொல்லி. அதானே உண்மை. அப்ப சேரிடம் அறிந்து சேர். அவன் சேர்ந்த இடம் நீ எவ்வளவு செஞ்சோற்று கடனை தீர்த்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தானத்தை செஞ்சாலும் சரி, எவ்வளவு பெரிய தர்மத்தில் நீ நடந்தாலும் சரி, பயன் கொடுத்ததா கர்ணனுக்கு? கொடுக்கல. அவன் நாகபாணத்தை ஒரே முறை அர்ஜுனனுடைய தலைக்கு நேர நீட்டினான். கிருஷ்ணர் பார்த்தார், காக்க வேண்டும் அர்ஜுனனை. ஒரே ஒரு வழி என்ன? தேரை காலால் அழுத்தினான். தலைக்கு வந்த பாணம் அவன் தலை பாகையோடு போனது. தலைக்கு தானே ஆபத்துன்னு விதி. தலையில எது வச்சிருந்தாலும் தலையை சேர்ந்தது தானே. ஓடா தூக்கி தூர வீசி போயிட்டான். ஆனால் நாகபாண விஷம் என்றும் கொடுமையானதென்றும் வலிமையானதென்றும் மாறுதட்டிக்கிட்டு இருந்த கிருஷ்ணனுடைய லீலையினால் அந்த நாகபாணத்தின் வலிமை கர்ணனுக்கு கை கொடுத்துச்சா? கொடுக்கல. ஏன்? அவன் மனசுலையும் அவன் உள்ளத்திலையும் தர்மமும் நீதியும் தனக்காகத்தான் அவன் செய்தானே தவிர உலக தர்மத்துக்கு அவன் செய்யல. அதனால அவனுக்கு அது காக்கவில்லை. அத மாதிரி சேரிடம் அறிந்து சேர், யாராக இருந்தாலும் சரி. உலகத்துல நாடாது நட்டலில் கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு. வள்ளுவனின் வாக்கு. ஆராய்ச்சி பண்ணாமல் ஒருத்தங்கிட்ட கூடி பழகி கொள்வது தவறு கிடையாது. அப்படியே நீ ஆராய்ச்சி பண்ணாமல் பழகிவிட்டால் அவனால் வரக்கூடிய இடையூறுக்கும் துன்பத்துக்கும் நீ ஒரு பொழுதும் வருத்தப்படக்கூடாது. நீ ஆராய்ச்சி பண்ணி அவன்கிட்ட பழகுன இல்லல்ல, அதான் நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டபின் நட்பு கொண்ட பிறகு வீடில்லை நட்பாழ்பவர்க்கு. அதுக்கு அடுத்து நீ சரி தவறு பார்க்க கூடாது. எல்லாம் என்னது வந்தாலும் சரி நம்ம தளபதி ஏத்துக்கிடுவோம். இதுதான் ஞானத்தின் உபதேசம். மகாபாரதத்தை படிச்சு பாருங்க, இதில் உள்ள தத்துவம் பூரா தெரியும். சகுனியை பார்த்து கிருஷ்ணன் சொன்னாரு, நீ அறிவை வைத்து ஆடுவாய், நான் எனக்கு இருக்கின்ற சக்தியை வைத்து உன்னை ஆட்டவும் செய்வேன், ஆட்டி வைக்கவும் செய்வேன். கிளையை பிடித்து அகற்றுவாய் நீ, வேரை பிடித்து உலுக்குவேன் நான் சொன்னார்.
உன் அறிவு கிளையத்தாண்டா பிடிக்கும் சகுனி, நான் என்ன செய்வேன், உன் வேறவை பிடிச்சு ஆட்டிடுவோம்னா. ஆட்டினா ஆட்டலையா? அதான் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். மர்மத்தின் இயற்கையை ஏறும் என்று ஒருவன் தர்மம் என்று நினைக்கிறானோ கர்மத்தை வெல்லும் கருவி அதுதான் என்றான் பாரதி. அதனால் தர்மம் ஜெயிக்கும், அதர்மம் அகலும், உண்மையே வெல்லும். உள்ளத்தை மறைக்காதே, இயல்வது கரவே. உள்ளத்துல தோன்ற அன்பையும் பாசத்தையும் அழிக்கணும் மறைக்கணும் நினைத்தால் அதனுடைய தண்டனை உனக்கு தான். அதான் இயல்வது கரவே. இயற்கையாக வந்த அன்பையும் பாசத்தையும் தடுக்காத. அது என்னைக்குனாலும் எங்க போய் இருந்தாலும் ஒன்ன நெருப்பு கணக்க வாட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதனால இயல்வது கரவேல், இயல்பையும் உண்மையவும் மறைக்காத அப்படின்னு சொன்னார் அவையின் வாக்கு. ஆனந்தமா தொடங்குவோம். கருப்பசாமியுடைய அருளை நோக்கி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு டாபிக் நம்ம பேசுறோம். இது எல்லாம் அந்த மனித சமுதாயத்தினுடைய மகத்துவம் மிகுந்த அறிவையும் மனதையும் நாம் சீர்திருத்திக் கொள்வதற்கு உரைக்கின்ற ஞானக்கோவையாக எடுத்துக்கொள்வோம். வாழ்க. தொடங்குவோம். மூணு தரம் காலம் வந்துவாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு போனப்பா. சுமார் நாலே கால் மாதங்களாக அழுகையும் கண்ணீரும் தான் உன் வீட்டுல நடக்குடா. வாஸ்தவமா? அந்த கண்ணீருக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தேன். உன் மகனுக்கு உத்தியோகம் சம்பந்தமாக நண்பனை போல் ஒருத்தன் பழகி பல லட்சங்களை உன்கிட்ட வாங்கிட்டான். வாஸ்தவமாடா? அந்த பணம் கிடைக்குமா, அல்லது அவனை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்குமா, இல்லை என் மகனுக்கு வேலை கிடைக்குமா? இந்த மூன்று விதமான கேள்வி உன் உள்ளத்துல. கால் வந்துட்டுவா. karuppasami நான் பல முறை போன் அடிச்சேன், அவன் காத்து கூட போகல. அதான் காத்து குடையுது. அவன் உள்ளத்தை போய் பார்த்தேன். இவங்களுக்கு என்னைக்குனாலும் பணத்தை கொடுக்கணும், அதுவரை இந்த பையன் கண்ணுல நம்ம மாட்டக்கூடாது, போன்லையும் பேசிடக்கூடாது. ஆனா வேலை கிடைக்கும்ங்கிற ஒரு பொய்யான செய்தியை மட்டும் யார் மூலமாவது தெரியப்படுத்தணும்னு சொல்லி வேண்டியவன் மூலமா வேலை கிடைச்சிரும் ஐயா அப்படின்னு வார்த்தை வருதே தவிர பணம் வரும் அல்லது நான் நேரம் வந்து பேசுவேன் அப்படிங்கிற உறுதிமொழியை இதுவரை உனக்கு சொல்லலை. வாஸ்தவம் தானே? கால் வந்துட்டோம். என்ன இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்க?
இப்போ அவன்கிட்ட இருந்து நான் பணத்தை தான் வாங்கி தர போறேன். வேலை உன் மகனுக்கு இயற்கையா கிடைக்கும், நான் வாங்கி தருவேன். அவன் பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். அவன் இன்னொருத்தங்கிட்ட பணம் வாங்கியிருக்கான், போலீஸில் லாக் ஆகுவான். நான் உன் பணத்தை அதோட சேர்த்து வாங்கி தரேன். போதுங்களா? என் பிள்ளைக்கு வேலையும் வாங்கி தரேன். சதா என்னையே பிடிச்சுக்கோ. கடவுள்ரா கருப்பசாமிக்கு ஜெயிச்சு தந்துட்டேன் மகனே, சந்தோஷமா இரு. என் அன்னதானத்தை சாப்பிட்டு போடா, ஆத்திரப்பட்டுறாத. ஓ.